ஹாய் வணக்கம். இது டாடா Indigo C R four. இதில் வந்து நம்ம சஸ்பென்ஷன் ஒர்க் பார்க்க போகிறோம். சஸ்பென்ஷன் ஃபுல்லாக உட்கார இடத்துல ஒரு இஷ்யூ இருந்துச்சு.
அடியில் வந்து சேஸ் வந்து ரொம்ப இத்து போயிருந்துச்சு. அந்த சேஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சஸ்பென்ஷனுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு இன்ஜின் கியர் மவுண்டிங்காக இருந்தாலும் சரி, ஃபுல் அண்ட் ஃபுல் சஸ்பென்ஷனாக இருந்தாலும் சரி, இப்போ லேட்டஸ்ட்டாக வர காரில் எல்லாம் கீழே இருக்கிற வந்து தனியாக பிரித்து எடுத்துலாம். இது வந்து பாடியோட வெல்ட் பண்ணி தான் வந்துரு உங்களுக்கு வந்திருக்கும். இது வந்து மேக்ஸிமம் இது யாருமே கீழே இருக்கிறதுனால பார்க்க மாட்டாங்க. ரஸ்ட்டு ஏறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து இஷ்யூ வரும். நம்ம இப்போ கழட்டி மாக்கும் போது வந்து ரஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் என்னென்ன கம்ப்ளைண்ட் வரும், அது வந்து எப்படி நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணலாம், அது என்ன செஞ்சால் சரியாகும் அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருக்கோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
பொதுவாக இண்டிகோ இண்டிகா எந்த வகையான காரில் எல்லா இடத்துலையும் வந்து இந்த பிரச்சனை வந்து எல்லோரும் சந்திச்சிருப்பாங்க. இந்த கார் வச்சுருக்கவங்க எல்லோரும் சேஸ் அரிச்சிருச்சு சேஸ் அரிச்சிருச்சு அப்படின்ட்டு. இது வந்து பாடியோடு சேர்ந்து வரதுனால இது வந்து தனியாக வந்து கழட்டி எடுக்க முடியாது. இப்போ பார்க்குற இடம் தான் கை மாட்டுறது. இதாவது இதான் லோயர் ஆர்ம். இந்த லோயர் ஆர்மில் தான் வந்து ஒட்டுமொத்த இன்ஜின் வெயிட் ஃப்ரண்ட்டில் இருக்கிற எல்லா வெயிட்டும் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் தனித்தனியாக வந்து இந்த கை இருக்கும், மாட்டியிருப்பாங்க. இந்த இடத்துல தான் வந்து அந்த லோயர் ஆர்ம் அசம்பிளி வந்து மாட்டியிருப்போம். ஒரு சைடு வந்து புஷ் இந்த சொருவாங்க. இது வந்து எதுக்கு இப்படி கழட்ட முடியல அப்படின்னா துரு இதில் வந்து நிறையா ஏறி இருக்குது, அதனால கழட்ட முடியல. இது வந்து லெஃப்ட் சைடில் இது ஈஸியாக கலண்டு வெளியே வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா அந்த ரப்பர் ஸ்லீவோடு சேர்ந்தாப்புல இருக்கும். இந்த சஸ்பென்ஷன் ஸ்மூத்னஸ்க்காண்டி தான் உங்களுக்கு இரும்பு இரும்பு உரசாமல் இருக்கிறதுக்காண்டி நடுவில் வந்து ரப்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த இதில் வந்து வரலை. நம்ம வந்து அந்த புஷ் மேலே இருக்கிற ரப்பரை வந்து வெட்டி எடுத்துட்டு நம்ம வந்து அந்த ஸ்லீவை கழட்டுறோம். அப்புறம் ரப்பரோட வச்சு நம்ம ஹீட் பண்ணால் ஃபுல்லாக புகையாக போகும். அதனால் நல்லா ஹீட் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு ஹீட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஹீட் பண்ணிவிட்டு இந்த ஸ்ப்ரே வந்து இந்த ரஸ்ட் ரிமூவர் இது வந்து அடிக்கும்போது அந்த ரெண்டு மெட்டலுக்கு நடுவில் இருக்கிற ரஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஈஸியாக கேப் விட்ரும். அதுக்காண்டி தான் நம்ம இப்படி ஹீட் பண்ணிவிட்டு உடனே ஸ்ப்ரே அடித்து கூல் பண்ணுறோம். நம்ம கிரிப் லேயர் போட்டு நார்மலாக அப்படி கழட்டும் போதே ஈஸியாக வெளியே வரணும். ஆனால் இந்த வண்டியில் வந்து ரொம்ப துரு பிடிச்சிருக்கிறதுனால வரலை. நீங்கள் சேஸ் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு துரு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இது வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஒரு பழைய வந்த மாடலில் வந்து ரைட் லெஃப்ட் தனித்தனியாக வரும். அதுக்கு அடுத்த மாடலில் வந்து ஒரே லாக்கிட்டாக வரும். நம்ம வந்து ஓவராகவும் அடிக்க முடியாது. நம்ம லைட்டாக தட்டினதுக்கே பாருங்களேன் எவ்வளோ துரு உள்ளேருந்து வருது பார்த்தீங்களா. இந்த இது பாக்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஒரு மூணு மெட்டீரியல் இந்த இடத்துல வந்து சே சேர்ற இடம் ஒரு பாக்ஸ் டைப்பில் தான் இருக்கும். சின்ன கேப் விட்ருக்கு. அந்த இடத்துல வழியாக லைட்டாக இப்போ தட்டினதுக்கே எவ்வளோ துரு விழுகுது பார்த்தீங்களா கீழே. இந்த அளவுக்கு துரு இருக்குது அப்படின்னா உள்ளே ஃபுல்லாக ஓட்டை இல்லாத இடத்துலலாம் எந்த அளவுக்கு அரிச்சிருக்கும். இது வந்து நார்மலாக இந்த காரில் வந்து அரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த தண்ணி வந்து அந்த இடத்துல வந்து வெளியேறுற மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஃபுல்லாக மழை தண்ணியாக இருந்தாலும் சரி, அதை மாதிரி ஏசி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. ஏசி தண்ணியும் கரெக்டாக அந்த இடத்துலையே தான் வந்து விழுகும். கடைசியில் அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கிறதுனால உள்ளே அந்த கேப் வழியாக இறங்கிடுது. ஸ்டேரிங் பாக்ஸ் எல்லாமே மாட்டிருப்பாங்களா, அந்த கேப்ஸ் அந்த இடத்துல ஸ்டேரிங் பாக்ஸ் உட்கார்ற இடத்துல வந்து ஒரு கேப் வந்து கொடுத்துருப்பாங்க யூ மாதிரி. அங்கே கரெக்டாக அந்த இடத்துல தான் தண்ணி நிற்கும். தண்ணி நிற்கி இன்னும் கம்ப்ளைண்ட் ஆகுது. நம்ம வந்து திரும்பி நல்லா ஹீட் பண்ணி நம்ம ஒரு வழியாக புஷ்ஷு எடுத்தாச்சு. அந்த புஷ்ஷு எடுத்த இடத்த பார்த்தீங்களாலும் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு துரு பிடிச்சிருக்குன்னு. அந்த அளவுக்கு ஓவராக வந்து துரு பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா. இந்த இடம்னா இது வந்து சாஃப்ட், அந்த சாஃப்டே தெரியாத அளவுக்கு துரு வந்து மறைச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம அதை வந்து கலட்டி எடுத்துட்டோம். கலட்டி எடுத்து அந்த இதில் வந்து புது புஷ் வந்து நம்ம இறுக்கியிருக்கோம். ப்ரெஸ்ஸில் ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸில் வச்சு இறுக்கிறோம். இப்படி தான் வந்து அந்த புஷ் வந்து இருக்கும். அந்த இடத்துல வந்து அந்த ஃப்ரீயாக அப்படி ரொட்டேஷன் ஆகணும், அந்த ஃபங்க்ஷன் ஆகணும். அப்போ தான் கை வந்து உங்களுக்கு மேலேயும் கீழே வந்து ஈஸியாக போகும்போது ஸ்மூத்தான சஸ்பென்ஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடம்னா பாருங்கள், இந்த இப்போ மாட்டினது பக்கத்தில் இந்த வண்டியில் வந்து ஓரளவுக்கு வந்துருச்சு. கஸ்டமர்கிட்ட நம்ம சொல்லிட்டு தான் நம்ம இந்த வேலைகள்லாம் செய்கிறோம். வந்து ரொம்ப ரிஸ்க்கான வேலை சார், கட் ஆயிடுச்சு அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் சேஸ் இறக்கி தான் ஆகணும் அப்படின்ட்டு. இந்த இடத்துல தான் ஃபுல்லாக அந்த ஸ்டேரிங்கோட பால் ஜாயிண்ட்டு வீலு எல்லாமே அந்த இடத்துல தான் வந்து உட்காரும். ஒரு சில வண்டியில் வராது, வரலைன்னா கட் ஆயிரும். நிறையா வண்டியில் இந்த மாதிரி கட் ஆகிருக்கு. வேறு வழியே இல்லாமல் நம்ம சேஸ் போட்டே ஆகணும், அந்த நிலமை தான். அதே மாதிரி தான் இந்த இந்த கார்லேயும். ஆனால் வந்து ஈஸியாக கலண்டுச்சு. அதனால் கஸ்டமர் இப்போதைக்கு பட்ஜெட் கிடையாது, இதை மட்டும் எப்படியா மாற்றி விடுங்க அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம ரிஸ்க் எடுத்து ஓரளவுக்கு கலட்டி எடுத்து இதை ஃபுல்லாத்தையும் அசம்பிள் எல்லாத்தையும் மாட்டிடுறோம். அந்த கைக்கு ரைட் சைடுக்கும் லெஃப்ட் சைடுக்கும் ஒரு பார் வந்து கொடுத்துருப்பாங்க இந்த இண்டிகோ இண்டிகோவில் வந்து. இந்த பிரச்சனையை வந்து அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் போல். அதனால் வந்து ரைட் லெஃப்ட்டு குழியில் வந்து இழுக்காமல் இருக்கிறதுக்காண்டி உங்களுக்கு சப்போர்ட்டுக்காண்டி இந்த பார் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த பார் மாட்டுறதை வந்து சேஃப்டிக்காண்டி தான் இந்த பாரையும் உங்களுக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடு இழுக்காமல். இந்த கை அசம்பிளி தான் வந்து உங்களுக்கு ஓவரால் அந்த வண்டியோட வெயிட்டையே தாங்கும். அப்படின்றப்போ சேஸ் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வாட்டர் வாஷில் அலைன்மெண்ட்டில் விடும்போது நீங்கள் இண்டிகா இண்டிகா ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த வண்டியில் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து தான் நம்ம புதுசாக வந்து போடணும். இது பேர் லாங் கிட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த லாங் கிட் வந்து உங்களுக்கு இந்த லாங் கிட் வந்து தனியாகவே உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு ஒரிஜினலாகவே கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா கேர் எடுத்து பார்க்குறது உங்களுக்கு ரொம்ப நல்லது.
இப்போ வந்து நம்ம பார்த்த கம்ப்ளைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்து பெரிய பள்ளத்தில் ஏதாவது விழுந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ரைட் சைடு இல்லை லெஃப்ட் சைடு வீல் வந்து ரொம்ப ஆங்கிள் மாறுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. இதனால் டயர் தேய்மானம் ஆகிறது கம்பல்சரி நடக்கும். அலைன்மெண்ட் நீங்கள் என்ன தான் அலைன்மெண்ட் பார்த்தாலும் கம்பல்சரி இது வந்து செட் ஆகாது. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா பாருங்கள், இது வந்து ஓரளவுக்கு இருக்குது. இதை விட ரொம்ப மோசமான வண்டினா கம்பல்சரி நம்ம வந்து அனுப்ப மாட்டோம். சரிங்களா? இது வந்து பார்த்தா தான் சார் ஆகும், இல்லைன்னா நம்ம ஒர்க் ஷாப்பில் இதை பார்க்க மாட்டோம், வெளியே எங்கேயா கொண்டு போய்க்கோங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம் நிறையா கஸ்டமர்கிட்ட. இது வந்து ஓரளவுக்கு ரொம்பவும் மோசம் கிடையாது, ஆனால் கம்பல்சரி இது பார்க்க வேண்டியது. இது ரொம்ப பெரிய பள்ளத்தில் விட்டிங்கன்னா கம்பல்சரி வந்து அலைன்மெண்ட் மாறிடும், அதுவும் சொல்லியிருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் பார்த்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கையில் தான் நம்ம வந்து சஸ்பென்ஷன் மட்டும் பார்த்து அனுப்பியிருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நிறையா வந்து அட்டன் பண்ணியிருக்கோம். நம்ம சொல்லியும் ஒரு சிலர் வந்து கேட்கல அப்படின்னா நம்ம பார்க்காம அனுப்புறது தான் பெஸ்ட். ஏன்னா இது வந்து ரொம்ப உயிர் சம்மந்தப்பட்டமான விஷயம். பள்ளமேட்டில் ஏதாவது விடும்போது வந்து ரைட் லெஃப்ட் இழுக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் பார்க்குறத வந்து அவாய்ட் பண்ணுங்கள். மெக்கானிக்ஸுக்கு நான் ரிக்வெஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். அதே மாதிரி கஸ்டமரும் இந்த மாதிரி மெக்கானிக் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதை கொஞ்சம் கேர் எடுத்துங்க. ஒரு ஒர்க் ஷாப்லனா நான் ரெண்டு மூணு ஒர்க் ஷாப்பில் வந்து நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இது கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்கள் பார்க்குறது வந்து பெஸ்ட். யாரும் பொய் சொல்லி இன்னும் பண்ண கிடையாது. சரிங்களா? ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். சேனல் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.